மீன ராசி விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஆங்கிலத்திற்கு பதினை இருபத்தி எட்டாம் தேதியும் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்கியப்படியும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணிதப்படியும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு Guru Peayarchi நமக்கு வருகின்றது. விரயச்சனி முடிஞ்சது, ஜென்மச்சனி புகுந்து விட்டது. வயதை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு என்ன தசாபத்தியை பார்த்து கொள்ளுங்கள். ஜென்மச்சனி நடக்கும் பொழுது சந்திரன் சம்பந்தப்பட்டதோ சனி சம்பந்தப்பட்டதோ ராகு சம்பந்தப்பட்டதோ செவ்வாய் சம்பந்தப்பட்டதோ மட்டும் இல்லைன்னா நீங்க தான் ராஜா, நீங்க தான் ராஜாதி ராஜா, நீங்க தான் ராஜாதி ராஜா. அதுல மாற்று கருத்து அல்ல. அந்த வகையிலே மீன ராசிக்கு இந்த நேரம் ஒரு கவனமாக இருக்கக்கூடிய நேரம். கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனிங்கும் போது அவருடைய தாக்கத்தை அவர் கொடுப்பாரு, அதுக்கு போட்டியா நம்ம போயிடக்கூடாது இல்லையா? அதனால கவனமாக இருந்து கொண்டால் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். போக்குவரத்துல கவனம், குடும்பத்துல கவனம், பிள்ளைகள்கிட்ட கவனம், பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம். யாரா இருந்தாலும் உயிரை கொடு, ஆனா பணத்தை மட்டும் கேட்காது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உயிர் கொண்டு பணத்தை மட்டும் கேட்காங்களா, அந்த மாதிரி கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய நேரம் தான். இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்த ஒன்பதாம் பார்வை, எட்டாம் இடத்த அஞ்சாம் பார்வை, பத்தாம் இடத்த ஒன்பதாம் பார்வை. இதுல பன்னெண்டாம் இடத்த ஒன்பது, பத்தாம் இடம் ஏழாம் பார்வை ரொம்ப சிறப்பு. பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கறது ஏற்கனவே உங்க குரு, உங்களுடைய ராஜ்யம், உங்க ராஜ்யத்துல நீங்களே பாக்குறீங்க, அப்ப அது சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை பாக்குறது கொஞ்சம் துன்பம், துயரங்கள், நோய் தன்மை, வம்பு வழக்கு, கோர்ட்டு இதெல்லாம் முடிஞ்சு ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரம். அப்படிப்பட்ட நேரம் குரு வழிபாடு, சாய்ராம் சரி, ராகவேந்திராம் சரி, அம்மை உண்மை அம்மணி அம்மாளும் சரி, புகை நமச்சிவாய், குரு நமச்சிவாயம், இப்படிப்பட்ட வழிபாடுகளை செஞ்சு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கும். பயப்பட வேண்டாம். கோச்சாரத்துல கண்டிப்பாக பயப்பட. ஏன்னா இவர் உங்க ராசிக்கு மூணுலதான் குரு இருந்தார் ரிஷபத்துல, இப்ப நாலுல இருக்கார்ல, அப்ப நாலுல இருந்தா அந்த மதிப்பு மரியாதை கொடுக்கணும். நாலுல இருக்கும்போது அந்த மதிப்பு மரியாதை கொடுக்கணும், அது கொடுத்தே ஆகும், அதுல மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து மீன ராசிக்காரங்கள் என்ன இருந்தாலும் உங்க ஜாதகத்துல அட்டமாதிபதி சாரம் பெற்றக்கூடாது. அட்டமாதிபதி திசையோ அந்தரமோ புத்தியோ நடக்காமல் இருக்க, நடந்தால் என்ன செய்யணும்? சனீஸ்வரர் வழிபாடு, பிரதர்சனம் சுத்துங்க, எட்டு சுத்து சுத்துங்க, எட்டு விளக்கு போடுங்க, கருங்கோழி மலர் சாத்துங்க. டெய்லி எங்கேயுமே போக முடியலையா, வீட்டுல உட்காந்து காகத்துக்கு சாதனை.
வீட்டுல டெய்லி சூடா கா கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் சாதம், ஒரு நாலு எள்ளு, ஒரு நாலு கொள்ளு, நாலு உளுந்து எல்லாம் சேர்த்து வைங்க. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குருச்சந்திரன் யோகம் வரை சற்றனக்குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமா நிறுத்தியுடனே பணியத்த நட்சத்திரங்கள் இருபத்தேழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகரின்ற கரணங்கள் பதினொன்றை வெற்றி பலரையும் அதட்டியன் முன் கனி போலவே பேசி கடி நினைவு நினைக்கின்ற சீடர்களையும் கசக்கி கர்த்தரின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி சிறியவள மறுவு சிறு மனவை முனி சாமியினை ஆள்வதனின் உன் கடன் கான் என்ற அருள்படி அருள்வாக்குப்படி அந்த மாமுனிவனுடைய மாமுனிவன் கண்டது நடராஜ பெருமானை கண்டதும் திண்டதும் அப்படிப்பட்ட கூத்த பெருமானை வணங்கி அவரே குருவா தான் இருக்கார். தெளிவு குருவின் திருமேனி காணலையா? அப்பட்ட குருவை வணங்கி எல்லோரும் பன்னெண்டு ராசிக்காரங்களும் நலமுடன் இருப்பதற்கு தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலபெரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லை இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும் பன்னிரண்டு ராசிகள் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.